ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ளே வரும் சின்ன சின்ன சண்டைகளை கூட நம்ம பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் எளிதில் மறந்தாலும் அவர்கள் மறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இப்போ எழுதியிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து சின்ன சின்ன சண்டை வரும். அதை வந்து அதை கொண்டு போய் நம்ம பெற்றவங்கக்கிட்ட சொன்னோம்னா நம்ம அதை மறந்துட்டு ஈஸியாக வந்து நம்ம சேர்ந்துப்போம். ஆனால் அவங்க அதை மறக்க மாட்டாங்க. அதை வந்து என்னென்னா, நம்ம வந்து சண்டை போட்டுட்டு புருஷன் பொண்டாட்டி வந்து சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க. ஆனால் அதை கொண்டு போய் நம்ம பெற்றவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க வந்து நம்ம புருஷங்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்குள்ள தான் அந்த வாக்குவாதம் வரும். இவங்களும் அதிகமாக பேசுவாங்க, அவங்களும் அதிகமாக பேச தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதான் அவங்க பேசின வார்த்தைகள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. இதுலேருந்து வந்து நம்மளாம் ஒன்று சேர்ந்துப்போம், அவங்க தான் பிரிஞ்சு லாஸ்ட்டில் வந்து கடைசியில் வந்து தனியாக நிற்கணும். அதனால தான் நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நமக்குள்ளேயே நம்ம வந்து தீர்த்துக்க பார்க்கணும். முடியாத பட்சத்தில் அதிகபட்சமாக இருக்கிறப்ப தான் நம்ம பெற்றவங்க கிட்ட போய் சொல்லணும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம புகுந்த வீட்டில் இருக்க எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளே நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த பிரச்சனையை நம்ம வந்து தீர்க்கிறதுக்கு பார்க்கணும். சரிங்களா? அதை கொண்டு போய் நம்ம பெற்றவங்க கிட்ட சொல்லி அதை பெரிய பிரச்சனையாக்கி குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவு நம்ம பிரச்சனையை நம்மளே தீர்த்துக்க பார்க்கணும். அதுக்காக தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள வர சின்ன சின்ன சண்டையை கூட பெ பெற்றவங்ககிட்ட சொன்னோம்னா நம்ம சீக்கிரம் மறந்துட்டு நம்ம சேர்ந்துப்போம். அவங்க வந்து நம்ம ப பொண்ணு அப்படி சொன்னாங்களே போனாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்தை வந்து மறக்கவே மாட்டாங்க. காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய இதுவாகிடும். அதனால தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்குள்ளேயே சால்வ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது எல்லோருக்குமே உகந்தது, இது எங்களுக்கும் தான் உகந்தது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye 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 நண்பர்களே. நன்றி, வணக்கம்.